ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே அறுபதாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனம். உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். என்ன மாற்றம் தெரியுங்களா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை மாட்சிமையாக வைக்க விரும்புகிறார், மேன்மையாக வைக்க விரும்புகிறார். எப்படிப்பட்ட மேன்மையை தர விரும்புகிறார்? நித்தியம் என்று சொன்னால் என்ன? நித்தியம் என்பது என்றென்றைக்குமே இருக்கக்கூடிய ஆசீர்வாதம். சில பேருக்கு நித்தியமான மேன்மை கிடைக்கிறது. பாருங்க, ஆபிரகாம் என்கிற தேவ மனிதனை குறித்து நமக்கு தெரியும். அவரை குறித்து என்ன சொல்லுகிறார்கள்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆபிரகாமை குறித்து சொல்லும் பொழுது அவர் தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்படுகிறார். வேறு விதமாய் சொல்ல போனால் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிறார். எத்தனையோ ஆண்டுகள் கடந்து போய்விட்டன, எத்தனையோ வருடங்கள் கடந்து போய்விட்டன, எத்தனையோ தலைமுறைகள் கடந்து போய்விட்டது. ஆனாலும் கூட இன்றைக்கும் நம்ம ஆபிரகாமின் பேரை குறித்து பேசுகிற பொழுது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அது மாத்திரமல்ல, தாவீதை குறித்து பேசும்போதும் அப்படித்தான். ஆண்டவரே சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? உனக்கு பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, கர்த்தர் நம்மை நித்திய மாட்சிமையாக வைக்க விரும்புகிறார். அதாவது நாம் மாத்திரம் ஆசீர்வாதமாக இருப்பதல்ல, நமக்கு பின்வரும் தலைமுறைகள் கூட ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று சொல்லுகிறார். நான் ஆங்கிலத்தில் இந்த வார்த்தை எடுத்து பார்த்தபோது எட்டர்னல் எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்லுகிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, பாருங்க, ஜாய் ஆஃப் ஜெனரேஷன்ஸ், ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மகிழ்ச்சி என்பது நம்முடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, அந்த மகிழ்ச்சி நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், நம்முடைய சந்ததிகளுக்கு கிடைக்க வேண்டும். அது தலைமுறை தலைமுறையாக கடந்து போகிற ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். எனக்கன்பான தேவஜனங்களை, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அதுதான். ஆண்டவர் நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய பின்வரும் சந்ததிகளுக்கும் மகிழ்ச்சியை தர விரும்புகிறார். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? பாருங்க, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமா இருந்தா என்று வேதம் சொல்லுகிறது. இதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை என்ன என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முன்னாடி பார்த்தீங்கன்னா நீ நெகிழப்பட்டிருந்தாய், கைவிடப்பட்டிருந்தாய். ஆங்கிலத்தில் பார்க்கும்போது ரெண்டு பதங்களை உபயோகப்படுத்தப்பட்டிருந்தது. ஒன்று ஃபர்ஷேக்கன் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்தது. ரெண்டாவது ஹேட்டட் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்தது. அப்போ ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நீங்கள் வெறுக்கப்பட்டிருந்தீர்கள், நீங்கள் கைவிடப்பட்டவர்களாக இருந்தீர்கள், உங்களை யாருமே கண்டுகொள்ளவில்லை, நீங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கைவிடப்பட்டதும் நெகிழப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதுமாய் இருந்தாய். அப்படின்னு அர்த்தம் தெரியுங்களா? No one wants to travel through you. உன் கூட பிரயாணம் செய்வதற்கோ உன்னோடு இருப்பதற்கோ யாருக்குமே விருப்பமில்லாமல் இருந்தது. எல்லாரும் உன்னை வெறுத்தார்கள், எல்லாரும் உன்னை புறக்கணித்தார்கள். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் வெறுப்பில் இருந்தால் கூட, மற்றவர்கள் உங்களை வெறுத்தா கூட, கர்த்தர் உங்களை வெறுக்கவில்லை, கர்த்தர் உங்களை புறக்கணிக்கவில்லை, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அதனால தான் கர்த்தர் இன்றைக்கு காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு அழகான வார்த்தையை கொடுக்கிறார். நான் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, தாவீது கூட பாருங்க, அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவராகத்தான் வாழ்ந்தார். வேதத்தில் பார்க்கும் பொழுது பாருங்க, அந்த இடத்திலே ஈசாய் என்கிறவனுடைய குமாரனாகிய தாவீது அந்த வீட்டிலே கடைசி பிள்ளையாக இருக்கிறார், எட்டாவது குமாரனாக இருக்கிறார். ஆனால் வீட்டிலே இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளுக்கு முதன்மையான இடம் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, எல்லாரும் பலத்தவர்களாக இருக்கிறாங்க, பெரியவர்களாக இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பலி விருந்து வரும் பொழுது, சாமுவேல் பலி விருந்து கலைக்கிற பொழுது எல்லா பிள்ளைகளையும் அழைத்தார். ஆனாலும் அந்த இடத்திலே பாருங்க, தாவீதை மாத்திரம் அழைக்கவில்லை. ஆனால் தாவீதை கர்த்தர் அறிந்திருந்தார், கர்த்தர் நேசித்தார், கர்த்தரே அவரை என்ன பண்ணார்? அபிஷேகம் பண்ணினார். ஒருவேளை அந்த இடத்துல பாருங்க, எத்தனையோ பிள்ளைகள் வந்தாங்க. ஆனாலும் கூட கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டார்? தாவீதை மாத்திரம்தான் தெரிந்து கொண்டார். அதே போலத்தான் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் உங்களை இன்றைக்கு தெரிந்து கொண்டதுனால உங்கள் பெயரை மேன்மைப்படுத்துவார், உங்கள் வாழ்வை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் சொன்ன வண்ணமாக உங்களுடைய சந்ததிகளையும் கூட மகிழ்ச்சியோடு கூட வைப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் தேவ சமூகத்தில் வந்து உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்கள் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை மாத்திரமல்ல, உம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததிகளையும் கூட மேன்மையாய் வைக்கும்படியாய், ஆசீர்வாதமாய் வைக்கும்படியாய், மகிழ்ச்சியாய் வைக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். நித்திய மாட்சிமையோடு விளங்க பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.